வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நான் தான் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து இந்த பதிவு. எப்படி இருக்கீங்க? என்னுடைய channel ASTRO FIN channel subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் வந்து உங்களுக்கு வந்து வந்து சேரும். இப்போ நிறைய பேர் ராசி லக்னம் சொல்லுவீங்க. ராசி என்பது உடல், லக்னம் என்பது வந்து உயிர். உயிர் இல்லாமல் உடல் இருந்து நோ யூஸ் கிடையாது, சரிங்களா? அப்போ ஒருத்தருக்கு வந்து இந்த ராசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆண் ராசிகள் பெண் ராசிகள்னு இருக்கும். மேசம் ஆண் ராசி, ரிஷபம் வந்து பெண் ராசி, மிதுனம் ஆண் ராசி, கடகம் வந்து பெண் ராசி, இப்படி இருக்கும். ஆண் பெண் ஆண் பெண் ஆண் பெண் ஆண் பெண் ஆண் பெண் இப்படி இருக்கும். கடைசியாக மீனம் வந்து பெண் ராசியில் இருக்கும். இப்போ சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது, ஒன்பது பிளானட்ஸ் இருக்குது. பன்னிரெண்டு கட்டத்தில் வந்து ஒம்பது பிளானட்ஸ் தான். எப்படி இருந்தாலும் மூணு கட்டம் வந்து வேக்கண்ட்டாக தான் இருக்கும். இந்த ஆண் ராசியில் வந்து அதிகமான கிரகங்கள் இருந்தால், ஒரு ஆண்மகனாக இருந்தால் அதிகமான ஆண் தன்மை இருக்கும். அதிகமான ஆண் தன்மை, முரட்டுத்தனம், முரட்டு குணங்கள், அடி உத ரகலை எல்லாமே இருக்கும். ஒருவேளை பெண் ராசியில் இந்த ஆணுக்கு அதிகமான கிரகங்கள் இருந்தால் அவருக்கு பெண் தன்மை அதிகமாக இருக்கும். நீங்கள் நிறைய பேர் பார்ப்பீங்க, ஆள் பார்க்கும்போதே அவருக்கு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம், முரட்டுத்தனமாக இருப்பார். சிலர் பார்த்தீங்கன்னா நளினமாக இருப்பாங்க. பெண் தன்மை, இந்த பெண் தன்மை அதிகமாக இருக்கின்றவர்களுக்கு குழந்தை பிறப்புக்கு கூட வாய்ப்புகள் வந்து குறைவு. ஏன்னா அவருடைய உடம்புகளில் வந்து பெண்ணுக்கு உண்டான ஹார்மோன்கள் தான் வந்து அதிகமாக சுரக்கும். இது ஒன்று. ராசி, இந்த ராசி ஆண் ராசியாகவும் லக்னம் ஆண் லக்னமாகவும் இருந்தாலும் ஆண் தன்மை அதிகமாக இருக்கும். ராசி லக்னம் ரெண்டுமே பெண் ராசிகளாக இருந்தாலும் பெண் தன்மை அதிகமாக இருக்கும். ஆண் ராசி ஒன்று பெண் ராசி ஒன்று, ரெண்டும் கலந்த கலவையாக இருக்கும். இந்த ராசி லக்னம் ரெண்டுமே இப்போ பற்றி நம்ம வந்து ஆணைத்தான் பேசிகிட்டு இருக்கோம். இந்த ராசி லக்னம் ரெண்டுமே ஆண் ராசியில் இருந்தால் சிறப்பாக இருக்கும், ஆண் தன்மை அதிகமாக இருக்கும். ரெண்டுமே பெண் ராசியில் இருந்தாங்க அப்படின்னா என்னென்னா சண்டை சச்சரவுக்கு போக மாட்டாங்க, பயமாக இருக்கும், நமக்கு ஏண்டா பிரச்சனை அப்படின்னு விலகி வந்துடுவாங்க. ஆண் ராசியும் பெண் ராசியும் கலந்து இருந்தது அப்படின்னா பொதுவாக இருப்பாங்க, வம்பு சண்டைக்கு போக மாட்டாங்க, வந்த சண்டை விட மாட்டாங்க, அந்த மாதிரி டைப்பில் இருப்பாங்க. இது வந்து ஆணுக்கு. சில பெண்களை பார்க்கும்போது ரெண்டு ராசியுமே பெண்ணாக இருந்தால் அவங்களுக்கு பெண்ணி பெண்மை ரொம்ப அதிகமாக இருக்கும். வாய்ஸ் வந்து ரொம்ப லோவாக, ரொம்ப இனிமையாக இருக்கும். வாய்ஸ் வந்து ரொம்ப இனிமையாக இருக்கும். நளினம், நடை, உடை, பாவனை, கொடி இடை இதுன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி எல்லாமே அவங்களுக்கு இருக்கும். ஒருவேளை ரெண்டும் வந்து ராசி லக்னம் ரெண்டுமே ஆணாக இருந்துருச்சுன்னு வைங்க, ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ரஃப் அண்ட் டஃப்பாக இருக்கும். அவங்களுக்கு அந்த லிப்ஸில் பார்த்தீங்கன்னா, உதடுல பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு மாதிரியே உங்களுக்கு வந்து அந்த ரோமங்கள் வளரும். சிலர் பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி சேவ் பண்ணக்கூடிய பெண்கள் கூட இருக்கிறாங்க. ஏன்னா ஒரு நாள் விட்டுட்டாவே அந்த மாதிரி ரோமங்கள் அதிகமாக வளர ஆரம்பிச்சிடும். ராசி லக்னம் ரெண்டுமே பெண் பெண்ணுக்கு பெண் ராசியாக இருந்தால் இந்த உடம்புல உள்ள ரோமங்கள் கூட சிறிய அளவில் தான் இருக்கும். அது ஒரு பல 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 பலன்னு இருக்க மாதிரி இருக்கும். ராசி லக்னம் ரெண்டுமே ஆணுக்கு ஆண் ராசியாக இருந்தால் ரோமங்கள் உச்சி முதல் உள்ளங்கால் வரை வந்து உங்களுக்கு ரோமங்கள் வந்து வளர்ச்சி வந்து அதிகமாக இருக்கும். முகம் பார்ப்பதற்கு கொஞ்சம் விகாரத்தன்மையாக இருக்கும். சண்டை சச்சரவு பிரச்சனைகள் இதுக்கெல்லாம் வலியக்க போவாங்க. அவங்ககிட்ட நீங்கள் பேசவே முடியாது. இந்த ஒன்று ஆண் ராசியாகவும் இன்னொன்று பெண் ராசியாகவும் இருந்தால் ரெண்டுக்கும் வந்து சண்டை விட மாட்டாங்க, வம்புக்கு போக மாட்டாங்க. அந்த நளினம் கொஞ்சம் கொஞ்சம் நளினம் இருக்கும். இந்த ரெண்டுமே ஆண் ராசி இருந்ததுன்னா ஒரு உடம்பையில் வந்து ஆண் தன்மை அதிகமாக இருக்கும். குழந்தை பிறப்புக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து ரொம்ப குறைவாகவே இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த கிரகங்கள் இருக்குல்ல, எல்லா கிரகங்களுமே பெண் ராசியில் இருந்தால் பெண்மை நல்லா அதிகமாக இருக்கும். ஃபேஸ் வந்து ஒரு பளிச்சா பளிச்சுன்னு இருப்பாங்க. துடி இடை கொடி இடைன்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் நிச்சயம் நளினமாக இருக்கும். எல்லாமே பார்த்திங்கன்னா ஆண் ராசியில் இருந்தாங்கன்னா ஆண் தன்மை, ஆணுக்கு உண்டான தன்மைகள், முரட்டு குணம், முகபாவம் நீங்கள் பார்த்தாவே கண்டுபிடிச்சிடலாம். பார்த்த உடனே வந்து நீங்கள் வந்து ஈஸியாகவே கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இதுதான் வந்து ஆண் ராசிலையும் பெண் ராசிலையும் கிரகங்கள் உள்ளதுக்கு வந்து வித்தியாசம். இப்போ ஒரு ஆணுக்கு வந்து பெண் ராசியில் அதிகமான கிரகங்கள் இருந்ததுன்னா என்ன நடக்கும் தெரியுமா? அவர் மாமனார் வீட்டில் வந்து செட்டில் ஆயிடுவார். அதே மாதிரி ஒரு ஒரு பெண்ணுக்கு வந்து பெண் ராசியில் அதிகமாக கிரகங்கள், சாரி, ஒரு பெண்ணுக்கு வந்து ஆண் ராசியில் அதிகமாக கிரகங்கள் இருந்தது அப்படின்னா வந்து அவங்க வந்து கணவனோட இருப்பாங்க. அந்த பெண்ணுக்கே பெண் ராசியிலேயே கிரகங்கள் அதிகமாக இருந்ததுன்னா வரக்கூடிய கணவர் வந்து மாமனார் வீட்டோடு அவர் வந்து செட்டில் ஆயிடுவார். அதே மாதிரி ஒருத்தருடைய கேரக்டரை நீங்கள் கண்டுபிடிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் பார்ப்பீங்க, ராசி கட்டத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா ராசி நவாம்சம் அப்படின்னு இருக்கும். இவர் பார்த்தீங்க அப்படின்னா ராசிங்கிறது வந்து நவாம்சங்கிறது தான் அவருடைய உண்மையான குணாதிசயங்களை சொல்லக்கூடியது. ராசியில் வந்து சிம்ம லக்னத்தில் அவர் சிம்ம லக்னமாக இருப்பார். ஆனால் நவாம்சத்தில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ரிஷப லக்னமாகவோ மிதுன லக்னமாகவோ கன்னி லக்னமாகவோ இருப்பார். பார்க்குறது கம்பீரமாக பெரிய மீசை கீசை எல்லாம் வச்சுருப்பாங்க. நீங்கள் நிறைய பார்ப்பீங்க, சினிமாவிலேயே பார்ப்பீங்க. ஆனால் மிரட்டுனா வந்து உங்களுக்கு வந்து பயந்துக்குவாங்க. அதுதான் ஒரு உள்ளார்ந்த விஷயம். அதே மாதிரி ராசியில் வந்து ரிஷப ராசியில் இருக்காங்க. நவாம்சத்தில் வந்து கன்னி சாரி சிம்ம லக்னமாக இருந்ததுன்னா நம்ம பார்க்கும்போது சாஃப்டாக இருக்காங்கன்னு நினைப்போம். நான் சிலர் பார்த்தீங்கன்னா பாஞ்சால் பார்த்தால் பசு பாய்ந்தால் புலின்னு சொல்லுவாங்க. திடீர்னு ஏதோ ஒன்று பேசிகிட்டு இருப்போம், திடீர்னு வெடுக்குன்னு கேட்டுருவாங்க. நமக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்கும். ஸோ நவாம்சம் அப்படிங்கிறதான் வந்து டீப்பாக போய் அவருடைய உள்ளார்ந்த அவருடைய கேரக்டரை வந்து சொல்லக்கூடியது. இந்த மாதிரி ராசி, லக்னம், நவாம்சம் இதை வச்சு வந்து நம்ம தெளிவாக ஒரு மனிதனுடைய கேரக்டர்களையும் சொல்லிவிடலாம். இதே மாதிரி அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி எல்லாருடைய கேரக்டரையுமே நம்ம இந்த ராசி கட்டத்தை வச்சு சொல்லிடலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா ஒரு ராசி கட்டத்தை உங்களை வரைய சொன்னாலே போதுங்க. நீங்கள் அதை வச்சு உங்களுக்கு என்ன பிரச்சனை, எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு நம்ம வந்து சொல்லிட முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கேள்விக்காக வர்றீங்க அப்படின்னா கடிகார பிரசன்னம் ஒன்று வரக்கூடிய நேரத்தை வச்சே சொல்லலாம். அதே மாதிரி இன்றைக்கி என்ன கிழமை, நீங்கள் எந்த ஹோரையில் வந்தீங்க, இதை வச்சே வந்து நம்ம வந்து என்ன க என்ன கேள்விக்காக நீங்கள் வந்திருக்கீங்க அப்படிங்கிறத வந்து நம்ம தெளிவாக சொல்ல முடியும். ஸோ ஜோதிடங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையான ஒரு கலைங்க. அறுபத்தி நாலு ஆய கலைகள் அறுபத்தி நாலில் இது வந்து அற்புதமான ஒரு கலைகள். ஆக்சுவலாக எனக்கு வந்து நான் ஜோதிடமே பார்த்ததே கிடையாதுங்க. ஏதோ ஒரு சூழ்நிலை நான் தள்ளப்பட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் நான் வந்து அதில் வந்து ஒரு உயர்நிலை வரை நான் வந்து படிச்சிருக்கேன். உங்களுக்கு என்கிட்ட ஜோதிட ஆலோசனைகள் தேவை இருந்தது அப்படின்னா என்னுடைய contact number nine nine five two six one five six four nine. என்னுடைய அலுவலகம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னதாக இருக்கிறது. என்னுடைய ஆஃபீஸ் கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா zero four double two three five nine zero three eight nine. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து இந்த பதிவு.